வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் Bmg electronics. நம்ம இன்றைக்கி எதை பற்றி வீடியோ பார்க்க போகிறோம்னா, நம்ம இந்த ஆம்ப் வந்து 4440 ic amp. இந்த ஆம்ப் வந்து ஒரு ஸ்பீக்கர் வந்து அவுட்புட் வால்யூம் வரலை அப்படின்னு கஸ்டமர் வந்து கம்ப்ளைண்ட்னு கொண்டு வந்து கொடுத்துருக்காங்க. அதை சரி பண்ணி தர சொல்லி நம்ம அதுக்காக இப்போ இதை சர்வீஸ் பண்ணுறத ஒரு வீடியோவாக மேக் பண்ணி போட்டிருக்கேன். ஃபுல்லாக வீடியோ வந்து வாட்ச் பண்ணி பாருங்கள். நம்ம என்ன பண்ணியிருக்கோம், எப்படி இதை சர்வீஸ் பண்ணோங்கிறத நீங்கள் பார்த்து ஈஸியாக தெரிஞ்சுக்கலாம். இந்த 4440 ஐசியில் வந்து மேக்ஸிமம் ஐசி தான் அடி ஆகும். ஒவ்வொன்றா நம்ம செக் பண்ணிவிட்டு அதுக்கு என்ன பிரச்சனையோ அதை நம்ம வந்து சால்வ் பண்ணி கொடுப்போம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி எல்லாம் பாருங்கள், ஃபுல்லாக வாட்ச் பண்ணுங்கள். அப்போ தான் அடுத்தடுத்த வீடியோ நம்ம என்னென்ன சொல்கிறோங்கிறத புரியும். அங்கே வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம எப்படி நம்ம இதை சர்வீஸ் பண்ணுறோங்கிறத பார்க்கலாம். ஃபஸ்ட்டு போர்டை ஓப்பன் பண்ணிக்கிட்டு நம்ம வந்து மல்டிமீட்டரை வச்சு செக் பண்ணி பார்ப்போம். இன்புட்டு கொடுத்தாச்சு, எஸ்எம்பிஎஸ்சில் இன்புட்டு கொடுத்துட்டு நம்ம ஐசியை ஃபஸ்ட்டு செக் பண்ணுவோம். ஐசி எப்படி இருக்குது என்னங்கிறத. அப்போ தான் நம்மளுக்கு என்ன கம்ப்ளைண்ட்னு கண்டுபிடிக்க முடியும். மல்டிமீட்டர் எடுத்துக்கிட்டோம். அதில் வந்து டிசி மோடு செலக்ட் பண்ணிக்கிட்டாச்சு. 20 வோல்ட்டு நம்ம டிசி வோல்ட்டு. இப்போ வந்து ஐசி வந்து எஸ்எம்பிஎஸ்சில் சப்ளை கொடுத்துருக்கனால அவுட்புட்டை செக் பண்ணி பார்ப்போம். அவுட்புட்டில் வந்து 1.90 சம்திங் வோல்ட் வருது. இதில் அடுத்த இன்னொரு ஐசியில் வந்து அவுட்புட்டில் உள்ள ஸ்பீக்கரோட அவுட்டில் வந்து நம்ம செக் பண்ணணும். இப்போ வந்து இந்த ஐசி வந்து ஃபால்ட் ஆகிருக்கு. இந்த ஐசி வந்து ஃபால்ட் ஆனதுனால தான் நம்மளுக்கு இதாகிருக்கு. இந்த மாதிரி ஐசி ஃபால்ட் ஆனாலும் ஸ்பீக்கர் ரெடி ஆகும், ஐசி இதாகும். நம்ம வந்து இப்போ வந்து ஐசியை சேஞ்ச் பண்ணிடுவோம். ஃபஸ்ட்டு ஐசியை சேஞ்ச் பண்ணி ஹீட் சிங் அதுக்கு வந்து ஃபஸ்ட்டு கழட்டிக்குவோம். கழட்டிட்டு ஐசியை வந்து டீசால்ட்ரிங் வச்சு நம்ம ரிமூவ் பண்ணி எடுக்கணும். அதுக்கு வந்து நம்ம அந்த டீசால்ட்ரிங் பம்பை வச்சு நம்ம இதை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக டீசால்ட்ரிங் பண்ணி ஒவ்வொரு காலாக அழகாக ரிமூவ் பண்ணி எடுத்துருவோம். இப்போ நம்ம வந்து எல்லாத்தையும் ரிமூவ் பண்ணி எடுத்து க்ளீன் பண்ணியாச்சு. பாருங்கள், நீட்டாக அந்த இதை வந்து நம்ம அந்த போர்டு இது பண்ணாமல் க்ளீன் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ நம்ம வந்து சிடி சீரியஸ்லேயே ஒரு ஐசி நம்ம வாங்கிட்டோம். இதை வந்து அந்த காலை வந்து கரெக்டாக அந்த 14 காலும் செட் ஆகிற மாதிரி பின்னை நம்ம வந்து சொருகி ஒவ்வொரு காலாக சால்ட்ரு வைக்கணும். அதில் வந்து கரெக்டாக ஒன்றோட ஒன்று ஜாயிண்ட் ஆகிற மாதிரி சால்ட்ரு வைக்கணும். ஃபஸ்ட்டு காலும் 14 பின் ரெண்டையும் சால்ட்ரு வச்சிங்கன்னா கரெக்டாக இருக்கும். நீங்கள் அதுக்கப்புறம் வேகமாக நீங்கள் சால்ட்ரு வச்சுக்கலாம். பாருங்களே, நம்ம அப்படியே ஒவ்வொரு காலாக சால்ட்ரு வைக்கிறோம். இது வந்து சால்ட்ரு வைக்கிறது கொஞ்சம் கேர்ஃபுல்லாக வைக்கணும். ஒவ்வொரு ட்ராக்கோட ஜாயிண்ட் ஆகிடக்கூடாது. பேஸ்ட் வச்சு வச்சிங்கன்னா ஈஸியாக சால்ட்ரு பண்ணலாம். ரொம்ப வேலை இல்லாமல் சிம்பிளாக அழகாக நீங்கள் சால்ட்ரு வைக்கலாம். ஒவ்வொரு காலாக 14 காலம் ஃபஸ்ட்டு காலையும் லாஸ்ட்டு காலையும் வச்சிட்டிங்கன்னா ஈஸியாக இருக்கும். ஒவ்வொரு காலாக நீங்கள் சால்ட்ரு பண்ணி ஈஸியாக இது பண்ணிடலாம். ட்ராக்கில் வந்து ஜாயிண்ட் ஆகாத மாதிரி. பாருங்கள் எப்படி நான் சால்ட்ரு வைக்கிறேன்னு.
பாருங்கள், வச்சாச்சு. எல்லா இதுலேயும் கரெக்டாக சால்ட் வச்சிட்டோம். இப்போ வந்து டின்னர் ஊற்றி இதை வந்து நம்ம க்ளீன் பண்ணிக்கணும். இந்த கருப்பு கருப்பாக இருக்குது பாருங்கள், இதை வந்து நம்ம டின்னர் இது வச்சு க்ளீன் பண்ணிக்கலாம். இல்லைனா பெட்ரோல் வச்சு பண்ணிக்கலாம். நம்ம டின்னர் வச்சு ஒரு ப்ரஷ் வச்சு நல்லா தேய்ச்சி எடுத்துக்கிறோம். தேய்ச்சி எடுத்துகிட்டு அந்த கருப்பு கருப்பாக இருக்குது பாருங்கள், இதை வந்து ஒரு சின்ன ஸ்க்ரூ திருப்பி இது மாதிரி வச்சுட்டு லைட்டாக க்ளீன் பண்ணிக்கணும், ட்ராக்கில் இது பண்ணிடாமல். இப்போ எல்லாம் பண்ணியாச்சு. இப்போ வந்து நம்ம ஆடியோ வந்து செக் பண்ணி பாருங்கள். செக் பண்ணுறேன், அந்த சவுண்டு வருது பாருங்கள், அந்த சவுண்டு வரும். நம்மளுக்கு ஓகே ஆகிடுச்சு. ஐசியில் அவுட்புட்டு நம்மளுக்கு வோல்ட்டு கரெக்டாக வருது. இப்போ நம்ம எல்லாமே இது பண்ணியாச்சு. இனி வந்து இதில் வந்து பேஸ்ட்டு அப்ளை பண்ணி ஹீட் சிங்கை மாற்றி அப்படியே நம்ம கேபினெட்டில் மாட்டிட வேண்டியதான். சிம்பிளாக முடிஞ்சிருச்சு. ஒரு ஐசி தான் பிரச்சனை, அழகாக ரெடி பண்ணியாச்சு. இப்போ ரெண்டு இதையும் வந்து சேமாக வச்சு நம்ம வந்து பேஸ்ட்டு அப்ளை பண்ணி ஹீட்டிங் பேஸ்ட்டு மாட்டிட வேண்டியதான் ஹீட் சிங்கை.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஹீட் சிங்கெலாம் மாட்டி நம்ம வந்து கேபினெட்டில் ஃபிட் பண்ணிட்டோம். எல்லா ஒர்க்கும் முடிஞ்சிச்சு. சூப்பராக ஒர்க் ஆகுது. ஐசி மாற்றினது நல்லா அழகாக நல்லாயிருக்கு கேட்குறதுக்கும். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணியே வீடியோ பாருங்கள். ஃபுல்லாக பாருங்கள், பார்த்தாங்கன்னா தான் புரியும். ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா தான் கொஞ்சம் புரியும். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். Thank you friends.